28ல் நம்ம என்ன பார்க்குறோன்னா, பெலிஸ்தியர் வந்து இஸ்ரேலோட போரிடுறதுக்காக வராங்க. அப்போ ஆகீசு மன்னன் வந்து தாவீதையும் வந்து அவர் கூட கூட்டிகிட்டு போகிறாரு. நீயும் என் கூட வா போரிடுறதுக்காக அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா நான் வந்து என் பார்வையில் நீ நல்லவனாக தான் இருந்திருக்க, நீ எந்த தப்பும் பண்ணதில்லை, அதனால் என் கூட வான்னு சொல்லுவார். என்னோடய மெய்க்காப்பாளராக நீ இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். சரின்னு சொல்லி இவரும் கூட்டிகிட்டு போவார் தாவீதும். அப்போது என்ன நடக்கும்னா, அப்போது சவுல் வந்து பெலிஸ்தியர்களை எதிர்த்து வர்றதை நினச்சி பயந்து ஆண்டவர்கிட்ட நான் இவங்களை எதிர்த்து ஜெயிச்சிருவேனான்னு கேட்பார். ஆனால் ஆண்டவர் எந்த பதிலும் சொல்ல மாட்டார். அதனால அவர் வந்து குறி கேட்குற ஒரு பெண்ணிட்ட போவார். அந்த பெண்கிட்ட மாறுவேடம் போட்டு அவரும் இன்னொரு 2 பணியாள்களும் போவாங்க. அப்போது அந்த குறி சொல்கிற பெண் வந்து நான் குறி சொன்னேன்னா சவுல் என்னை கொன்று விடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் சவுல் வந்து இல்லை, ஆண்டவர் மேலே ஆணை நீ என்கிட்ட சொல்லு அப்படின்வாரு. அப்போ நான் யாரை எழுப்பணும்னு குறி சொல்கிற பெண் கேட்பாங்க. அப்போ சவுல் வந்து சாமுவேலை எழுப்பு அப்படின்வாங்க. அப்போ அந்த பெண் வந்து சாமுவேலை பார்த்ததும் நீங்கள் தான் சவுல் அப்படின்னு கேட்டுருவார் சவுல் அரசரை பார்த்து. அப்போ அந்த பெண் வந்து அப்போது சவுல் ராஜா சொல்லுவார், இல்லை நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அப்புறம் சாமுவேல் வந்து பார்த்தோன்னே சவுல் வந்து கேட்பார், எப்படி இருக்குது அந்த உருவம்னு கேட்டோடனே தெய்வ உருவம் மாதிரி இருக்குது, அதோட தோற்றம் என்னன்னு சவுல் கேட்பார். அப்போ அந்த பெண் வந்து முதியவர் ஒருத்தர் வந்து போர்வை அணிந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ சவுல் வந்து அது சாமுவேல் தான் சொல்லி முகம் குப்புற விழுவார். விழுந்துட்டு இது பண்ணுவார். அப்போது சாமுவேல் வந்து சவுல்கிட்ட நீ எதுக்கு என்னை தொந்தரவு பண்ணுறங்கிற மாதிரி கேட்பார். அப்போ நான் இப்போ இக்கட்டில் இருக்க பெலிஸ்திய நகர மக்கள் என்னோட போர் பண்ண வராங்க, ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆனால் ஆண்டவரும் எனக்கு பதில் சொல்லலை, இப்போ நான் என்ன செய்யட்டுங்கிற மாதிரி கேட்பார். அப்போ சாமுவேல் சொன்னால், நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஆண்டவர் வந்து நீ அமலேக்கியரை கொல்லும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு வான்னு சொன்னேன், ஆனால் நீ வந்து கொள்ளை பொருட்களாக சில பொருட்களை எடுத்துகிட்டு வந்து ஆண்டவர் சொன்னதை கேட்காம நீ கீழ்ப்படியாமல் இருந்ததுனால அவர் வந்து உன்கிட்ட இருந்து அரசை எடுத்து வேறொருவருக்கு அரசை கொடுத்துட்டாரு, அதனால உன்னை வந்து பெலிஸ்தியர் கையில் ஒப்புவிப்பார் அப்படின்னு சொல்லுவார். நாளைக்கு நீயும் வந்து என்னோட இடத்துக்கு வந்துடுவ, உன் புதல்வரும் என்னோட இடத்துக்கு வந்துடுவீங்கன்னு சொல்லுவார். அப்போ சவுல் இதை கேட்டு ரொம்ப கலக்கமுற்று சாப்பிடாமலே இருப்பார். அப்புறமா வந்து அந்த பெண் வந்து அவருக்கு அப்பம் சுட்டு கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்க. அப்புறம் முடியாதுன்னுவாங்க. அப்புறம் இல்லை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடணும்னு சொல்லி புளிப்பற்ற அப்பமும் கஞ்சிக்குட்டியும் கொடுத்ததுக்கப்புறம் சவுலும் அவங்க 2 பணியாளர்களும் அதை சாப்பிட்டுட்டு புறப்பட்டுருவாங்க. 1 சாமுவேல் 29வது அதிகாரத்தில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, பெலிஸ்தியர்கள் வந்து இஸ்ரேல் மக்களை எதிர்த்து போரிடும்போது ஆகிசு வந்து தாவீதை கூட்டிகிட்டு போயிருப்பார். அப்போ பெலிஸ்திய படைத்தலைவர் வந்து நீ எதுக்காக தாவீதை உன்னோட கூட்டிகிட்டு வந்திருக்கன்னு கோவப்படுவாங்க. கோவப்பட்ட உடனே இல்லை அவர் வந்து நேர்மையானவர், அவர் வந்து எந்த இதுவும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஆனால் அவங்க வந்து இல்லை தாவீது இருக்கக்கூடாது உங்க நம்ம கூட அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு ஆகீஸ் மன்னன் வந்து தாவீதுட்ட நீ வந்து போயிடு, ஏன்னா பெலிஸ்திய மக்கள் வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால தாவீது வந்து அவர் ஊரான நம்ம இதில் அவங்க கொடுத்த ஊரான சிக்லாகுக்கே திரும்பி வந்துடுவார்.